நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு சூப்பர் வாய்ப்பு, பாகிஸ்தானுடைய அஸ்திவாரமே வந்து அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மொத்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை வந்து கைப்பற்றுறதுக்கு India வந்து திட்டமிட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாகிஸ்தானை வந்து நாடாக உடைக்கணும், இந்த மூணு பகுதிகளை வந்து சுதந்திர நாடாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புதுவிதமான ஐடியா வந்து இந்தியாவுக்கு கொடுத்திருக்காங்க. இதனாலையும் பாகிஸ்தான் வந்து இப்போ பீதியில் இருப்பதாக சொல்லப்படுது. அதே போல இந்தியாவுக்கு ஆதரவாக பாகிஸ்தான்ல இருக்கும் தூதர் வந்து பேசியிருக்கிறாரு. அதாவது இந்தியாவை பார்த்து கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் கடுமையாக பேசியிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இப்படி India பாகிஸ்தான் சம்பந்தமான பல செய்திகளை நம்ம இந்த வீடியோக்களில் தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ உங்களுக்கெல்லாம் இது போன்ற லேட்டஸ்டான நியூஸ் வந்து வந்து சேராது நண்பர்களே. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் India மேல நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக மொத்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் India வந்து உடனடியாக மீட்க வேண்டும் அப்படிங்கிற குரல்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. மத்திய அரசுக்கு இது தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. உரி தாக்குதலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல தீவிரவாதத்தை ஏவுதளங்கள்ல தரைவழி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டுச்சு. புல்வாமாவுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாலக்கோட் வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இப்போது பகல்காம்ல இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு India கடுமையான பதிலடியை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக India எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிலவிட்டு வருது. நேரடியாக பாகிஸ்தான் மீது India தாக்குதல்களை அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நேரடியாக பாகிஸ்தான் உள்ள புகுந்து ஹபீஸ் சையத்துடைய லஷ்கர் இ தொய்பாவுடைய பினாமி அமைப்பான ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தலாம். பாகிஸ்தான் India எல்லையில் இருக்கும் தீவிரவாத அமைப்புகள் மேல இந்திய எல்லையை தாண்டாமல் வான்வெளி தாக்குதல்களை விமானம் மூலம் நடத்த வாய்ப்புகளும் இருக்கு. சில நாட்கள் திட்டமிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு காரணமான தீவிரவாதிகளை மட்டும் என்கவுண்டர் செய்யலாம். அல்லது தீவிரவாதிகளுக்கு எதிராக போர் அறிவிச்சு ஒட்டுமொத்தமாக ஜம்மு காஷ்மீர் எல்லையில தொடர் தாக்குதல்களை நடத்தி மொத்தமாக கேம்புகளையும் அழிக்கலாம். கடற்படையை வந்து பாகிஸ்தான் அருகே கொண்டு சென்று தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். அதே போல ஏவுகணை தாக்குதல், விமான தாக்குதல்களை நடத்த முடியும். இந்த நிலையில தான் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் India மேல நடத்திய தாக்குதலுக்கு உடனடியாக பதிலடி கொடுக்கணும்னா நாம ஒட்டுமொத்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் மீட்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகள் வந்து எழுந்திருக்கு. அதாவது இந்தியாவுக்கு வந்து தான் விரும்பியதை செய்வதற்கான ஆயுதங்களும் திறனும் இருக்கு. மேலும் சிம்லா ஒப்பந்தத்திலிருந்து விலகி செல்லும் பாகிஸ்தானுடைய முடிவு காரணமாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள்ள நுழையிறதுக்கும் அதை உரிமை கோருவதற்கும் இந்தியாவுக்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. பாகிஸ்தானை இரண்டாக பிரிச்சது இந்திரா காந்தியுடைய மரபு அப்படின்னா அதை விட வலிமையான முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல Modi அவர்கள் இருக்கிறாரு. இது Narendra Modi அவர்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக பார்க்கப்படுது. அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றியவர் அப்படிங்கிற பெயர் வந்து Modi அவர்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க.
ரஃபேல் மற்றும் பிரம்மோ சூப்பர் சோனிக் ஏவுகணைகள் நம்முடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறதுனால India தன்னுடைய சொந்த பகுதியில் இருந்து கொண்டே பாகிஸ்தான் மேல கொடிய தாக்குதலை நடத்த முடியும். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல்ல பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் அதன் தலைவர் அசீம் முனீர் ஆகியோர் முக்கிய குற்றவாளிகளாக India னால கருதப்படுறாங்க. பஹல்காம் பகுதியில் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு பாகிஸ்தான் ராணுவத்துடன் உள்ள தொடர்புகள், அவர்கள் பாகிஸ்தான் அரசுடன் கொண்டிருக்கும் தொடர்பு, பாகிஸ்தான்ல பயிற்சி பெறுவதற்கான தெளிவான ஆதாரங்கள் வந்து India கிட்ட இருக்கு. இதனால பாகிஸ்தான் மேல கடும் கோபத்துல India இருக்காங்க. இதன் காரணமாக தான் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் India மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக மொத்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் India மீட்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து எழுந்திருக்கு. இது தொடர்பாக மத்திய அரசுக்கு உடனடியாக ஒரு ஆலோசனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால விரைவில் மொத்த பிஓகேவையும் கைப்பற்றுவதற்கு India வந்து வாய்ப்பு இருக்கு. இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு இந்தியர்கள் பலரும் சொல்லிட்டு வர்றாங்க. நாமும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்க போகுது அப்படின்னு. அதே போல இதுல தான் பிரிசிஷன் ஸ்ட்ரைக் முறையில தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிரிசிஷன் ஸ்ட்ரைக் முறையில முதல்ல ஒரு பகுதியில் உள்ள தாக்குதல் நடத்தப்பட வேண்டிய இடங்கள் வந்து உறுதி செய்யப்படும். அதாவது தீவிரவாத கேம்ப் மற்றும் இராணுவ கேம்ப் ஆகியவை மட்டும் குறிக்கப்படும். இப்படி குறிக்கப்பட்ட மையங்கள் அதன் மீது ட்ரோன் மூலம் கண்காணிக்கப்படும். அவை சரியான இடங்களா அப்படின்னு உறுதி செய்யப்படும். உளவு பணிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாக்குதல் திட்டங்கள் வரையறுக்கப்படும். எப்படி உள்ளே செல்றது, எப்படி வெளியே வர்றது, என்ன மாதிரியான தாக்குதலை நடத்துவது அப்படின்னு உறுதி செய்யப்படும். தேதி வந்து முடிவெடுக்கப்படாது அப்படின்னு சொல்றாங்க. விமான தாக்குதல் அப்படின்னா எப்படி உள்ளே செல்றது, தரவழி தாக்குதல் அப்படின்னா எப்படி நடத்துறது அப்படிங்கிற திட்டம் வகுக்கப்பட்டு பிளான் செய்யப்படும். இது உள்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலை பெறும். கடைசியாக பிரதமர் அவர்கள் ஒப்புதல் அளித்ததுக்கு அப்புறம் தான் தாக்குதல் நடத்த முடிவு எடுக்கப்படும். தாக்குதல் நடத்தப்படுவது தாக்குதல் தினத்தின் மூணு நாலு மணி நேரங்களுக்கு முன்பு தான் வீரர்களுக்கே சொல்லப்படும். தாக்குதல்கள் கசிவதை தடுக்கிறதுக்கு இந்த நடவடிக்கை வந்து எடுக்கப்படும். அதனால கண்டிப்பாக இது போன்ற ஏதாவது ஒரு திட்டத்தை கையில் எடுத்து India கண்டிப்பாக பாகிஸ்தான் அலற விட போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாதுன்னு பலரும் சொல்லிட்டு வர்றாங்க. அதை நாம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இப்படி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுக்கிற மட்டும் இல்லாம பாகிஸ்தானை வந்து நாலாக உடைங்க அப்படின்னு சொல்லி கோஷங்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. அதாவது பாகிஸ்தானை நான்கு துண்டுகளாக உடைப்பது தான் நீண்ட கால தீர்வாக இருக்கும் அப்படின்னு இப்ப பலரும் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தானை India உடைக்கிறது தான் நீண்ட கால தீர்வாகும். அதாவது பலுச்சிஸ்தான், சிந்து, பக்துனிஸ்தான் மற்றும் எஞ்சிய பகுதியை வந்து மேற்கு பஞ்சாப் அப்படின்னு பாகிஸ்தானை நான்காக உடைக்கணும். இந்த நான்கையும் பாதுகாக்க இந்திய ஆயுதப்படைகள் தயாராக இருக்கணும். பலுச்சிஸ்தான், சிந்து, பக்துனிஸ்தான் ஆகியவற்றை சுதந்திர நாடுகளாக India வந்து அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக பாகிஸ்தான் இரண்டாக நான்காக ஏதோ ஒரு விதத்துல துண்டாடப்பட போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. India வை தொட்ட நீ கெட்ட செத்த அப்படிங்கிற மாதிரி தான் India பல அதிரடி நடவடிக்கைகளை எடுக்க போறாங்க. பாகிஸ்தானை அலற விட போறாங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய முன்னாள் தூதர் வந்து ஒரு முக்கியமான அட்வைஸ் ஒன்றை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்காரு இந்தியாவுக்கு ஆதரவாக. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை India இடைநிறுத்தியிருக்காங்க. இதனால திக்குமுக்காடி போயிருக்கும் பாகிஸ்தானுடைய அமைச்சர்கள் பொறுப்பற்ற முறையில் பேசிட்டு வர்றாங்க. சிலர் அணுகுண்டு வீசுவோம் அப்படின்னு மிரட்டல் விடுறாங்க. சிலர் வந்து ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு போருக்கு சவால் விடுறாங்க. அதே போல பாகிஸ்தானுடைய ரயில்வே அமைச்சர் கூட என்ன சொன்னார்னா, எங்கள் ஏவுகணைகள் அனைத்தும் இந்தியாவுக்காக மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மிரட்டல் விடுத்திருக்கிறாரு. அதே போல பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னா, India எந்த நடவடிக்கையும் எடுத்தாலும் பாகிஸ்தான் வந்து போருக்கு தயார், நீர்நிறுத்தம் வந்து ஒரு போர் பிரகடனமாகவே கருதப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா பாகிஸ்தான் அமைச்சர்களுடைய இந்த பேச்சுகளுக்கு அந்த நாட்டுடைய முன்னாள் தூதரை கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுக்கான முன்னாள் தூதராக இருந்த அப்துல் பாசித் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. அதாவது இந்த அமைச்சர்கள் தங்கள் எதிரியான India கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கிண்டலாக சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, பகல்காம் சம்பவத்துக்கு அப்புறம் பாகிஸ்தான்ல வந்து எல்லோரும் வீரர்கள் ஆயிட்டாங்க. யாரு வேண்டுமானாலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தலாம். எதிரி நாடாக கருதும் India கிட்ட இருந்து குறைந்தபட்சம் கற்றுக்கொள்ள வேண்டும். அங்கே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஊடக வெளிச்சம் தேடும் போட்டியில் அவங்க மிகவும் ஒழுங்கான முறையில முன்னேறி தங்கள் இலக்கை அடைய முயற்சி செய்யறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் நம்முடைய நாட்டில் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசலாம் அப்படிங்கிற நிலை இது மிகவும் தீவிரமான விஷயம். இதுல India நிச்சயமாக சில நடவடிக்கைகளை எடுக்கும். இதே நேரத்தில் நாம் எச்சரிக்கையுடன் பேசுவது அவசியம் அப்படின்னு பாசித் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே போல பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்காருல்லையா, அவரையும் வச்சு செஞ்சிருக்கிறாரு இந்த பாசித் அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ஆசிப் அவர்களுடைய உடல் மொழி வந்து சரியில்லை. அவர் வந்து தலைமுடியை சரி செய்யறதும் அங்கங்கே சொறிகிறதும் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறாரு. சரியான பதில்களை கூட அவரால் அளிக்க முடியல அப்படின்னு பாசித் அவர்கள் கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அதே போல ரயில்வே அமைச்சரையும் கடுமையாக நேரடியாக சாடி இருக்கிறாரு பாசித் அவர்கள். இந்த விஷயங்களுக்கும் ரயில்வே அமைச்சருக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னா அவர் யாருடைய அனுமதியுடன் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினாரு? ஒருவேளை பிரதமரை, அதாவது ஷெபாஸ் ஷெரீப்பை அனுமதித்திருந்தால் இது போன்ற நெருக்கடி நிலையை கையாள்வது எப்படி அப்படின்னு பிரதமருக்கு தெரியவில்லை அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் பிரதமர் தலைமையையும் அவர் மறைமுகமாக சாடியிருக்கிறாரு. அதே போல ரயில்வே அமைச்சர் வந்து உளர்னார் இல்லையா, அதாவது அணுகுண்டு மிரட்டல் விடுத்திருந்தாரு. அவர் எங்கள் ஏவுகணைகள் அனைத்தும் இந்தியாவை நோக்கியே இருக்கு, India எதையாவது செய்ய துணிஞ்சாங்கன்னா அதுக்கு விலை கொடுக்க வேண்டி இருக்கும், உலகின் மிக சக்தி வாய்ந்த அணுகுண்டு எங்க கிட்ட இருக்கு, கோரி, ஷாகின், கஷ்னவி போன்ற ஏவுகணைகள் மற்றும் நூத்தி முப்பது அணுகுண்டுகள் இந்தியாவுக்காக மட்டும்தான் இருக்கு அப்படின்னு உளறியிருந்தாரு. ஒரு ரயில்வே அமைச்சர் இது போன்ற விஷயங்களை பேசுவது பாகிஸ்தானுடைய நிலையின் அப்பட்டமான உதாரணமாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாரு. இப்படி யாரெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுடைய அமைச்சர்கள் பேசுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த பாசித் அவர்கள் வந்து கடுமையாக வந்து பேசியிருக்கிறாரு, இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார் அப்படின்னு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.